Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஹேர் வாட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உங்கள் முடி கொட்டுறது நிற்கணுமா, உங்கள் முடி நல்லா ஷைனிங் ஆகணுமா, இது எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கணுமா? அப்போது நான் சொல்கிற இந்த ஹேர் வாட்டரை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத விட நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களுக்கு இது கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான வாட்டர் தான் இது. இதில் அப்படி ரெண்டு பொருளை தான் நான் சேர்த்துருக்கேன். அது என்ன பொருள், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆளி விதை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஆளி விதை வந்து நம்மளோட தலைமுடியை அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இதோட இன்னொரு பொருள் எடுத்திருக்கேன், அதுதான் friends aloe vera gel. Aloe vera gel உங்களுக்கு நேச்சுரலாக கிடச்சிச்சின்னா ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். நான் எனக்கு கிடைக்காத பட்சத்துக்கு நான் கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம முடியை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஹேர் வாட்டர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆளி விதையை சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி நுர வர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5லேருந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு அதோட ஸ்மெல்ஸே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. லைட் ஹீட்டில் தான் நீங்கள் இதை உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் நல்லா ஜெல்லு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும் நம்ம கொதிக்க வச்ச தண்ணி. ஸோ அது மாதிரி தான் இது இருக்குது, ஜெல்லு மாதிரி. இதை உங்கள் தலையில் உச்சந்தலையிலேருந்து உங்கள் முடியோட நுனிப்பகுதி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காவையோ கொண்டு உங்கள் தலையை அலசிடணும். இப்படி தொடர்ந்து வாரத்தில் 2 நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மாதத்தோட முடிவில் உங்கள் முடியோட வளர்ச்சியை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. அந்த அளவுக்கு ஷைனிங்காக மின்னும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, முடி கொட்டுறதும் நின்றும். ஏன்னா அப்படிப்பட்ட ரெண்டு பொருளை தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஆளி விதை வந்து நம்ம முடியை நல்லா ஷைனிங் ஆக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.